வணக்கம், நான் உங்கள் Yagava சிங்கப்பூர்லேருந்து. எல்லாரும் சந்தோஷமாக நல்லா இருப்பேன் நம்புகிறேன். இன்னும் ஒரு நாள் ரயிலில் நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கத்திப்புன்ற இடத்துல தான் இருக்கோம். அதாவது நம்ம ரைடு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மகாமாரியம்மன் கோயில்னு ஒன்று இருந்துச்சாங்க. சரி, அப்படியே போகிற வழியில் அந்த சாமியை கும்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல வந்துட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோயிலுக்கு முன்னாடி தான் நிற்கிறோம். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா வேலை நடந்துக்கு இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் கவர் பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியாது, வேலை பார்த்துக்கு இருக்காங்க. நம்ம இங்கேருந்து சாமி கும்பிட்டு பக்கத்தில் உள்ள செம்பாங்கன்ற இடத்துல தான் இடத்துக்கு தான் போக போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:15 ஆச்சுங்க. நம்ம இங்கேருந்து சாமி கும்பிட்டு நான் அப்படியே அங்கே போய்ட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அங்கே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக நம்ம அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா செம்பாவங் பீச்சில் தாங்க இருக்கோம். பீச்சான்னு கேட்டிங்கன்னா பீச்சிலே தான் இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:30 மணி ஆயிடுச்சு. அங்கேருந்து ரொம்ப ரொம்ப லாங்கில் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் ஆயிடுச்சு. நம்ம அதாவது நம்ம சாமி கும்பிட்டு கிளம்பும் போது மணி பார்த்தீங்கன்னா 11:30 சம்திங்காக என்னமோ நினைக்கிறேன். 11:30 மணி, ஆமாம் 11:30 மணிக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரத்துக்கு ஆயிடுச்சுங்கண்ணா. அங்கே ஒரு இடத்துல வந்துட்டு மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே கிளம்புறாங்க. அங்கே ஒரு 10 நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் ரைடு தான் அது. இருங்க அப்படியே நான் உங்களுக்கு அந்த கடலில் அப்படியே காட்டுறேன். கடலுக்குள்ளே நான் நடந்து போய்க்கிருக்கேன். அதாவது அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தெரியுதுல்ல, அது ஃபுல்லாகவே மலேசியா தாங்க. நம்ம சிங்கப்பூரில் எந்த பக்கம் கடல் போனாலும் மலேசியாவும் சிங்கப்பூரும் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது, எல்லாருக்கும் நல்லா தெரியும் அது. இது என்ன இடையில ப்ளூ கலரில் ஏதோ ட்ரம் கிடக்குன்னா அதாங்க. அதாவது இந்த கடலில் எல்லை, அந்த சிங்கப்பூர் அது வரைக்கும் தான் உள்ளது கடல் எல்லை. அது அந்த பக்கம் ஃபுல்லாக உள்ளதுலாம் மலேசியாவுக்கு உள்ளது. அது போன வாட்டி கடலுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கடலுக்குள்ளே இறங்கி பார்க்கலாம். ஏன்னா அந்த வாட்டி படிக்கட்டாக இருந்துச்சு, வழுக்கி விட்டுருன்னு சொல்லிட்டு அதில் இறங்கல. ஆனால் இந்த வாட்டி ஒன்று நம்ம மணலாக இருக்குன்ட்டு இந்த வாட்டி இறங்கி ஆகணும்னு சொல்லி இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகாதுன்னா மிஸ்ஸே ஆகாமல் இறங்க போகிறோங்க. உள்ளுக்குள்ளே தான் நம்ம போய்க்கிருக்கோம் அந்த இது. ஆனால் இங்கே குளிக்கலாங்க. ஆனால் நம்ம எப்படி சொல்கிறது, அந்த ஸ்விம்மிங் நீச்சல் அடிச்சே போக முடியாது அந்த மாதிரி அதில் போர்டில் சொல்லியிருக்காங்க. நீச்சல் அடிச்சு போகணும். இங்கே ரொம்ப அலையாக வருது. போச்சு, பேண்டெல்லாம் காலி. இப்போ வர வர ரொம்ப அலை ரொம்ப வேகமாக அடிக்குதுங்க. அப்படியே அந்த பக்கம் நீச்சல் அடிச்சு போகலான்னு தான் ஆசை, போடலாம். ஆனால் நம்ம திருப்பி வர முடியாது. அதோட நம்மளை மலேசியா போலீஸ் பிடிச்சி போடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது போல். இங்கே ஒரு ஐயோ ஐயோ என் செப்பல் போயிடுச்சு. ரொம்ப ஒரு கப்பல் ஒன்று போச்சுங்க, சின்னண்டு கப்பல் தான் போச்சு. அதுக்கு போல அலைய கொண்டு வந்து இப்போ அடிச்சு தள்ளுது. அப்படியே வாங்க, நான் அந்த பக்கம் போயிட்டு மீன் பிடிக்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தா நிறைய பேர் மீன் பிடிச்சிக்கிறாங்க. நான் அதில் பார்க்குறேன் எப்படி என்னன்னு பண்ணுறேன். சின்ன சின்ன மீனாக தான் பிடிச்சிக்கிறாங்க. அவங்க பக்கத்தில் போயிட்டு காட்டுறேன்.
நம்மளால் பின்னாடி போய் வீடியோ எடுக்க முடியாதுங்க. ஏன்னா அங்கே வீடியோ எடுக்க அலௌடு இல்லையா, அதுக்குள்ளே உள்ளேயும் போக முடியாது. அந்த பக்கத்துலேயும் போயிட்டு நம்ம அலௌடு எடுக்க முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீனாக தாங்க இருக்குது. அந்த மீனை தான் பிடிச்சிக்கிறாங்க. அது எப்படி, அதாவது நிறையா மீன் தெரியுது, சின்ன சின்ன மீனாக. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய நெட்டு மாதிரி வச்சுக்கிட்டு இங்கேருந்து தூக்கிட்டு விட்டெறிகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 6 மீட்டருக்கு அந்த போயிட்டு அது விழுது. அதுலேருந்து தான் பிடிச்சி விடுவாங்க. ஆனால் அப்போவுமே சின்ன சின்ன மீனாக தான் இருக்குது. அவ்வளோதாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கடல் மட்டும்தான் இருக்குது. அங்கங்கே மீன் பிடிக்கிறாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு மீன் பிடிக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மீனுமே பிடிக்கல. அவங்க ஒரே ஒரு பசங்க மட்டும் பிடிச்சிருந்தாங்க. அந்த இதை காட்டியிருந்தேன். சின்ன மீனாக தான் இருந்துச்சு அது. அது மிச்சப்படிக்கு ஒன்றும் பெரிய மீன்லாம் இல்லை. ஒரு அங்கிள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டுக்குள்ளே பிடிச்சிருந்தாரு. அது ரொம்ப பெரிய மீன்லாம் இல்லை, ஒரு நார்மலான ஒரு மீனுங்க. நம்ம ஊரில் அந்த அது என்ன சொல்லுவாங்க, அந்த ஜிலேபி மாதிரி அந்த மாதிரி மீன்லாம் எங்களுக்குள்ளே நிறையா இருக்குது. அதில் எப்படி பிடிக்கிறாங்க என்னன்னு தான் நமக்கு தெரியல. அது நம்ம ஊர் தூண்டில் மரம் கம்பில் போட்டது இல்லை, அங்கே ஒரு பிளாஸ்டிக் மாதிரி வச்சு இந்த கையில் சுற்றி எடுப்பாங்களே அந்த மாதிரி உள்ளது இது. அப்படியே நான் இங்கேருந்து ரைடை கண்டினியூ பண்ணுறேன். நம்ம அடுத்து எங்கே நெக்ஸ்ட் ரைடில் போவோம்னு எனக்கு என்னன்னு தெரியலை. ஓகேங்க, நான் அப்படியே முடிச்சுட்டு நான் இங்கேருந்து கிளம்பிட்டு அடுத்த ரைடில் இருந்தால் உங்களுக்கு இது காண்பிக்கிறேன். ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல்னால் அது எப்படி பார்த்தாலும் ஒரு 5:30 6 மணி ஆயிருங்க நம்ம ரூம் போய் சேர்றதுக்கு. அதனால தான் இதுக்கு மேலே சுற்ற முடியாதுன்ற மாதிரி இருக்குது. அந்த பக்கம்லாம் பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ஒரு வண்டி, அதாவது அது என்ன சொல்லுவாங்க, இது ரொம்ப வண்டி பேர் தெரியல. அதெல்லாம் நீங்கள் படத்தில் தான் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி வண்டியெல்லாம். அது மாதிரி இந்த டென்னிஸ் விளாட்றவங்க டென்னிஸ் விளாட்றது, இந்த ப்ளே கிரவுண்டுங்க அந்த பக்கம்லாம் உள்ளதெல்லாம். அந்த பக்கம் வேறு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் விளாண்டுட்டு தான் இருக்காங்க. அவ்வளோதாங்க. இதோட இதை வீடியோ நான் இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்தியாவில் ஒர்க் பண்ணுறவங்க, சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்து சேஃபான ஒர்க் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த இது பற்றி அமுக்கி விட்டாங்க. பாய்.